நல்லா சூடான தண்ணியில் அழுகிய காஞ்சி போன எலுமிச்சை பழத்தை போட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட காசும் மிச்சமாகும், உங்களோட கஷ்டமாக செய்யக்கூடிய வேலையும் ஈஸியாக முடியும். அது எப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிற முதல் ஐடியா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி எலுமிச்சை பழம் காஞ்சி போய் வச்சுருப்போம். ஃப்ரிட்ஜில் நம்ம சரியான முறையில் ஸ்டோர் பண்ணலைன்னா எலுமிச்சை பழம் இப்படி காஞ்சி போயிடும். அப்படி இனிமேல் எலுமிச்சை பழம் காஞ்சி போய் வேஸ்ட்டாக போயிடுச்சுன்னா மறந்து போய் கூட குப்பையில் போடாதீங்க. அதை நீங்கள் மறுபடி இப்படி ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணியில் இந்த எலுமிச்சை பழத்தை அப்படியே போட்டுருங்க. அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த தண்ணியை கொதிக்க வைங்க. இந்த தண்ணி சூடு ஏற ஏறவே நம்ம காஞ்சி போன எலுமிச்சை பழம் நல்லா விரிஞ்சு கொடுக்கும். இந்த மாதிரி நம்ம எலுமிச்சை பழம் ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்ததோ அது போல் நல்லா உப்பி வரும். இதோட தோல் நல்லாவே சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இது நல்லா இந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. உள்ளே போட்டிருக்க அந்த எலுமிச்சை பழத்து எல்லாத்தையும் வெளியில் எடுத்துடலாம். இப்போ நீங்களே பாருங்கள், காஞ்சி போய் சுருங்கி போன அந்த எலுமிச்சை பழம் இப்போ எப்படி மாறிடுச்சுன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த எலுமிச்சை பழத்தை நம்ம வெளியில் எடுத்துக்கலாங்க. எல்லா எலுமிச்சை பழத்தையும் வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சூடான தண்ணியை கீழே கொட்டிடாதீங்க. இந்த தண்ணி ஆறட்டும். இந்த எலுமிச்சை பழமும் சூடாக இருக்கும், இதுவும் நல்லா ஆறட்டும். இந்த ரெண்டு பொருட்களும் ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம மறுபடியும் எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த எலுமிச்சை பழத்தை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி இருக்கிற எலுமிச்சை பழம் எல்லாத்தையும் நீங்கள் இது போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எப்பயுமே நமக்கு எலுமிச்சை சாறு பலவிதமான வேலைகளுக்கு யூஸ் ஆகும். அதே போல் எலுமிச்சை பழ தோலும் நமக்கு பலவிதமான முறையில் யூஸ் ஆகுங்க. இப்போ நம்மக்கிட்ட எலுமிச்சை பழ சாறும் இருக்கும், எலுமிச்சை பழ தோலையும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது போல் கட் பண்ணி எடுத்த எல்லா எலுமிச்சை பழ தோலையும் ஒன்றா வச்சுக்கோங்க. இப்போ நம்மக்கிட்ட கட் பண்ணும்போது கத்தி பார்த்திங்கன்னா ஷார்ப்னஸ் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. எப்பயுமே lemon கட் பண்ணுறீங்கன்னா கையோட கத்தியை ஷார்பன் பண்ணிக்கோங்க. அந்த கத்திக்கு மேலே கொஞ்சமாக உப்பு தூளை தூவிக்கோங்க. இன்னொரு கத்தியை அது மேலே வச்சு தேய்ச்சி கொடுங்க. இப்போ நமக்கு ஒரே டைமில் ரெண்டு கத்தியும் ஷார்பன் ஆகிடும். இந்த கத்தியை நல்லா மேலும் கீழுமா தேய்க்க தேய்க்க மேலே இருக்க கத்தி ஷார்பன் ஆகும். இந்த மாதிரி கத்தி ஃபுல்லாக தேய்க்கும் போது அடியில் இருக்க கத்தி ஷார்பன் ஆகும். இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்போல்லாம் நீ எலுமிச்சை பழம் கட் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் இது போல் செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டு கத்தி எப்பயுமே ஷார்ப்பாக இருக்கும். உடனே தண்ணியில் போடாமல் ஒரு துணி வச்சோ இல்லை டிஷ்யூ வச்சோ தொடச்சி எடுத்துட்டு பாருங்கள், கத்தி சும்மா ஷார்ப்பாக இருக்குங்க. இது ஒரு டிப்பு, இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுவரையும் நான் சொன்ன ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இந்த ரீயூஸ் ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க.
அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து கட் பண்ணி வச்சுருக்க அந்த எலுமிச்சை பழத்தை அப்படியே சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த எலுமிச்சை பழம் வேக வச்ச தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் மிக்சியில் அரைச்சா அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. நமக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கிளீனர் கிடைக்குதுங்க. எலுமிச்சை பழ சாறு, எலுமிச்சை பழத்தூள் இதெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த பவர்ஃபுல்லான கிளீனர் கிடைக்கும். இதை நம்ம இது போல் வடிகட்டிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லிக்விட் கூட இன்னும் 2 பொருட்களை சேர்க்க போகிறோம். சேர்க்கறதுனால இது இன்னுமே நமக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும். இதை எப்படிலாம் யூஸ் பண்ணலாம், எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், இதை நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணும்போது என்னெல்லாம் பெனிஃபிட்னு இப்போ பார்க்கலாம். முதல்ல நான் சேர்க்குறது பேக்கிங் சோடா. ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா சேர்க்கும்போது நல்லா நுர பொங்கி வரும். இந்த நுரையெல்லாம் அடங்குனதுக்கப்புறம் அடுத்த பொருளை சேர்க்கணும். இப்போ இந்த நுரை எல்லாமே நல்லா அடங்குனதுக்கப்புறம் நம்ம தலைக்கு போடுற ஷாம்பு எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த பிராண்ட் ஷாம்பு யூஸ் பண்ணாலும் பரவாயில்லை, அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த லிக்விட் கூட சேர்த்துக்கோங்க. இந்த 3 பொருட்களும் சேரும்போது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இதை பயன்படுத்தி நம்ம பலவிதமான வீட்டு வேலைகளுக்கு யூஸ் பண்ணலாம். இது உங்களோட காசையும் மிச்சம் பண்ணி தரும், உங்கள் வீட்டு வேலையும் ஈஸியாக்குங்க. சில வேலைகளை நம்ம செய்கிறதுக்கு இதுக்குன்னு லிக்விட் வாங்கி தனிப்பட்ட முறையில் யூஸ் பண்ணுவோம். இந்த ஒரு லிக்விட் இருந்தால் உங்கள் வீட்டில் பல வேலைகளை ரொம்ப ஈஸியாக கை வலிக்காமல் செஞ்சு முடிக்கலாம். இதை இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த லிக்விட் யூஸ் பண்ணி வாஷிங் மிஷினை டீப் க்ளீன் பண்ண போகிறோம். இந்த வாஷிங் மிஷினை தொடர்ந்து துணி துவைக்க துவைக்க வாஷிங் மிஷின் உள்ள அழுக்கு கிருமியெல்லாம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். மாதம் ஒரு முறையாவது நம்ம வாஷிங் மிஷினை டீப் க்ளீன் பண்ணணும். சில வாஷிங் மிஷினில் இந்த மாதிரி TCLனு ஒரு மோடு இருக்கும். அந்த மோடில் செட் பண்ணிட்டு நம்ம லிக்விட் ஊற்றி எடுத்தோன்னா நம்ம வாஷிங் மிஷின் உள்ளே இருக்க அழுக்கு, கிருமி, அடைப்பு எல்லாமே போய் வாஷிங் மிஷின் க்ளீனாக இருக்குங்க. வாஷிங் மிஷினில் துவைக்கிற துணியும் நமக்கு எந்தவித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் இருக்கும். அடுத்தது நம்ம இந்த மாதிரி வாஷிங் மிஷினில் இருக்க ரப்பர் உள்ள நிறைய அழுக்கு இருக்கும். ஒரு மாதிரி மண் மாதிரி சேறு மாதிரி படிஞ்சுக்கிட்டே இருக்கும். இது நீங்கள் அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா அது ரொம்ப சேராது. இந்த மாதிரி வாஷிங் மிஷினோட ரப்பரை க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த லிக்விடை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். டீப் க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த லிக்விட் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரப்பரில் அழுக்கு சேறு சேறு போல் சேர்ந்து ரொம்ப திக்காக படிஞ்சிருக்குனாலும் இந்த லிக்விடை இந்த ரப்பர் உள்ளே ஊற்றி விட்டுருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த லிக்விடை வாஷிங் மிஷினில் துணி துவைக்கிற லிக்விட் ஊற்றுற அந்த இடத்துல ஊற்றிக்க போகிறோம். இது போல் நம்ம செய்யும்போது வாஷிங் மிஷின் உள்ள துணி எதுவும் போடக்கூடாது. இந்த மாதிரி அந்த லிக்விட் ஊற்றுற இடத்துல நம்ம ரெடி பண்ண இந்த எலுமிச்சை லிக்விடையும் ஊற்றி விட்டுருங்க. இப்போ இந்த லிக்விட் யூஸ் பண்ணி நம்ம வாஷிங் மிஷின் சூப்பராக க்ளீன் பண்ணோம். எல்லாம் ஊற்றினதுக்கப்புறம் வாஷிங் மிஷினில் TCL mode set பண்ணிக்கோங்க. சப்போஸ் TCL mode உங்கள் வாஷிங் மிஷினில் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக எப்படி துணி துவைப்பீங்களோ அந்த மோடில் செட் பண்ணிக்கோங்க. இது ஃப்ரண்ட் லோடாக இருக்கலாம், டாப் லோடாக இருக்கலாம், எல்லா வாஷிங் மிஷினுக்கும் நீங்கள் இது போல் மந்த்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணுங்கள். உங்கள் வாஷிங் மிஷின் ரொம்ப வருஷத்துக்கு உழைக்குங்க. நம்ம துணி துவைக்கும் போது துணிகளில் பேட் ஸ்மெல்லும் வராது.
இப்போ இதை செட் பண்ணிவிட்டு அப்படியே விட்டாச்சுங்க. பாருங்கள், இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். எந்த அளவு க்ளீனாக இருக்குதுன்னு. இந்த மாதிரி பளபளன்னு க்ளீன் பண்ணுறதுக்கும் நம்ம வாஷிங் மிஷின் ரொம்ப வருஷத்துக்கு நல்லா உழைக்கிறதுக்கும் இந்த எலுமிச்சை பழத்தை நம்ம இப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாம். வேஸ்ட்டாக நம்ம கடையில் போய் இதுக்குன்னு பவுடர் வாங்குறதை விட நம்ம வீட்டில் தூக்கி போடுற பொருளை இப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்களே பாருங்கள், அந்த ரப்பர் எந்த அளவு க்ளீனாக இருக்குதுன்னு. வாஷிங் மிஷின் உள்ளே இருக்க ட்ரம்மும் நமக்கு நல்லா பளபளன்னு இருக்கும், உள்ள எந்த கிருமியும் இருக்காது. அடுத்தது நம்ம குழந்தைங்க இல்லை நம்ம இந்த மாதிரி ட்ரெஸ்ஸில் ஏதாவது கலரை ஒட்டிக்குவோம். லிப்ஸ்டிக் கரையாக இருக்கலாம், இல்லை பேனா மைக்கரைன்னு ஏதாவது நம்ம ட்ரெஸ்ஸில் ஸ்ட்ரெயின் பட்டுருச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த லிக்விடை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எந்த இடத்துல அழுக்கு கரை இருக்குதோ அந்த இடத்துல இந்த லிக்விடை ஊற்றி விட்டுருங்க. சில பேருக்கு சட்டையோட காலர்லலாம் ரொம்ப அழுக்கு இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த லிக்விடை ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்கள். ஒரு ப்ரஷ் யூஸ் பண்ணி தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த கரை அந்த அழுக்கு இருந்த தடமே தெரியாமல் காணாமல் போகுங்க. பாருங்கள், நான் தேய்க்க தேய்க்கவே அந்த கரை ஈஸியாக போயிட்டே இருக்குது. இந்த மாதிரி நம்ம துணிகளில் இருக்கிற விடாப்பிடியான அழுக்கு கரைகள் எதுவாக இருந்தாலும் அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்விடை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை நம்ம தேவைப்படும் போது இது போல் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சுன்னு. கை வலிக்காமல் நம்ம துணிகள் எப்பயும் பளிச்சுன்னு இருக்க இந்த லிக்விடை நம்ம இது போல் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த லிக்விட் யூஸ் பண்ணி நம்ம டாய்லெட்டை க்ளீன் பண்ணலாங்க. டாய்லெட்டாக இருக்கலாம், பாத்ரூமில் இருக்க டைல் ஏரியான்னு எல்லா இடத்தையும் இந்த லிக்விட் பயன்படுத்தி க்ளீன் பண்ணலாம். சில பேருக்கு ஹார்பிக் ஒத்துக்காது, கொஞ்சம் வயசானவங்க இல்லை உடம்புல ஏதாவது ஆஸ்துமா பிரச்சனை இருக்கவங்களுக்கெல்லாம் ஹார்பிக்கோட ஸ்மெல் செட் ஆகாது. அப்படிப்பட்டவங்க நீங்கள் இது போல் ஒரு லிக்விட் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா இது ரொம்ப சுலபமாக டாய்லெட் க்ளீன் பண்ண யூஸ் பண்ணிக்கலாங்க. டாய்லெட் உள்ளே இருக்கிற அழுக்கு, நம்ம தரையோட டைல்ஸ், பாத்ரூம் டைல்ஸ்னு எல்லாத்தையும் இந்த லிக்விட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். நம்ம பாத்ரூமில் இருக்கிற உப்பு கரை படிஞ்ச பக்கெட்டு, மக்கு எதுவாக இருந்தாலும் இந்த லிக்விட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். நம்ம வீடு துடைக்கும் போது இந்த லிக்விடை ஒரு அரை மூடி அளவு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நீங்கள் தரை டைலெல்லாம் துடைக்கும் போது நம்ம டைல் நல்லா பளபளன்னு இருக்குங்க. நம்ம டைலோட ஷைன் குறையாமல் இருக்கிறதுக்கும் நம்ம தரையில் இருக்கிற அழுக்கு, கிருமி, கரையெல்லாம் போகிறதுக்கும் இந்த லிக்விட் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த லிக்விட் யூஸ் பண்ணி வீடு துடைக்கிறதுனால நம்ம வீடு நல்லா வாசனையாக இருக்கும். இந்த லிக்விடோட வாசனைக்கு நம்ம வீட்டுக்குள்ளே ஈ, கொசு போன்ற பூச்சி தொல்லையும் இருக்காது. நம்ம இது போல் தொடச்சி வைக்கும்போது நம்ம வீடு நல்லா பளபளன்னு இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அடுத்தது நம்ம வீட்டில் இந்த மாதிரி பாத்திரங்களில் எப்பயாவது அடி பிடிச்சி கருத்து போய் இது தேய்க்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி அடி பிடிச்ச கறி பிடிச்ச பாத்திரங்களை ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்விடை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களே பாருங்கள், இட்லி பாத்திரத்தோட அடிப்பகுதி எந்த அளவு அடி பிடிச்சிருக்குன்னு. இதை நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்விடை ஊற்றி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து இது போல் ஸ்க்ரப் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுங்கள். கையே வலிக்காமல் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணலாங்க. எவ்வளோ ஸ்ட்ராங்காக அடி பிடிச்சிருந்தாலும் இந்த லிக்விட் யூஸ் பண்ணும்போது அந்த அடி பிடிச்ச கரையே தெரியாது.
பால் பாத்திரம் அடி பிடிச்சிருச்சுனாலோ இல்லை குக்கரில் பருப்பு அடி பிடிச்சிருச்சுனாலோ இந்த லிக்விட் யூஸ் பண்ணுங்கள். தூக்கி போடக்கூடிய காஞ்சி போன எலுமிச்சை பழத்தை நம்ம எப்படி கூட டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.